பம்பரம் சின்னம் ஒதுக்க கோரி மதிமுகவின் கோரிக்கை இன்றைய தினமே பரிசீலிக்கப்படும் என்று தேர்தல் ஆணையம் உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ரமேஷ்குமார் இணைகிறார். அவரிடம் பேசலாம். ரமேஷ்குமார், விவரங்கள்.
நடைபெறக்கூடிய அந்த மக்களவைத் தேர்தலில் மதிமுக மதிமுகவுக்கு அந்த பம்பரம் சின்னம் ஒதுக்க கோரி கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வைகோ வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு அவசர வழக்கு ஒன்றை தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கு நேற்றே அவர் வந்து முறையீடு செய்திருந்தார். அதன் அடிப்படையில் இன்று இந்த வழக்கு தலைமை நீதிபதி கங்கா பூர்வாலா, நீதிபதி பரத சக்கரவர்த்தி ஆகியோருடைய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது வைகோ தரப்புல தங்களுடைய கோரிக்கையை ஏற்று கட்சி நிர்வாகிகளின் பெயர்களை இணையதளத்தில் பதிவேற்றம் செய்து தேர்தல் ஆணையம் வந்து பம்பரம் சின்னம் ஒதுக்கீடு செய்யவில்லை என்றும் வேட்புமனு தாக்கலுக்கு நாளை கடைசி நாள் என்பதனால தங்கள் கோரிக்கை பரிசீலிக்கும்படி தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிட வேண்டும் என்று அவர் தரப்புல அவங்க தரப்புல அதாவது வைகோ தரப்புல வாதிடப்பட்டது. இதற்கு பதிலளித்த தேர்தல் ஆணைய தரப்பு வழக்கறிஞர் வந்து சட்டப்படி அங்கீகரிக்கப்படாத பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகள் இரண்டு தொகுதிகளுக்கு மேல் போட்டியிடும் பட்சத்துல ஒரே சின்னம் ஒதுக்கப்படும் என்றும் மதிமுகவினுடைய கோரிக்கை மீது இன்று முடிவெடுக்கப்படும் என்று தெரிவித்தார். பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்பு அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்ட நிலையில மதிமுகவுக்கு சின்னம் ஒதுக்கீடு செய்வது தொடர்பாக சம்பந்தப்பட்ட தொகுதியினுடைய தேர்தல் அதிகாரி தான் முடிவெடுப்பார் என்றும் தேர்தல் ஆணையம் தரப்புல அந்த வாதம் என்பது முன்வைக்கப்பட்டது. இதையடுத்து இந்த பம்பரம் சின்னம் என்பது அந்த பொது சின்ன பட்டியலில் இரு உள்ளதா இல்லையா என்பது குறித்து பிற்பகல் இரண்டே கால் மணிக்கு விளக்கம் அளிக்கும்படி தேர்தல் ஆணையத்திற்கு நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். வழக்கு விசாரணை இரண்டே கால் மணிக்கு ஒத்தி வைத்திருக்கிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.